அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்து நிறைய வந்து வீடியோஸ் போட்டிருக்கு. வார ராசி பலன் போட்டிருக்கு. அதே மாதிரி இந்த வாரங்கள் எப்படி இருக்கும், உங்களோட கேரக்டர்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. அதெல்லாம் யாரும் பார்க்குறீங்களா என்னன்னு தெரியல. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ்னால் மட்டும்தான் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் வரும். இதில் புதுசு புதுசாக சில விஷயங்கள் செய்யலான்னு முடிவு பண்ணிட்டு பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி நான் சில ஆன்லைன் ஆப்லேயும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கனால பிஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, குரோதி வருடம் மாசி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கா பகல் பத்து முப்பத்தொம்போது வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு விசாகம் நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுவதும் சித்தயோகமாக இருக்குது. சுப காரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாள், சுப முகூர்த்தத்துக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. குறிப்பாக வந்து காலையில் பத்து முப்பதுக்கு மு பத்தரை வரைக்கும் நல்ல ஒரு நேரமாக தான் இருக்குது. அதுக்கு பிறகும் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனைகள் கிடையாது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு இருபத்தொம்போதுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதினைந்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி பன்னெண்டு இருபத்தி ரெண்டு முதல் பகல் ஒன்று ஐம்பத்தொன்று வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு ஐம்பத்தெட்டு முதல் ஒன்பது இருபத்தாறு வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் பத்து ஐம்பத்தி நாலு முதல் பகல் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. இப்போது சுவாதி நட்சத்திரத்துக்கு ஏற்ற ஒரு சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற நட்சத்திரம். அதே மாதிரி விசாக நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கதிர் இருக்க, புது துணி வாங்கி உடுக்கிறது, கிணறு சீர் செய்ய ஏற்ற ஒரு நட்சத்திரமாக தான் இருக்குது. இல்லை அதே சஷ்டி திதியில் பார்த்தோம்னாலும் சுபகாரியங்களுக்கு ஏற்ற ஒரு திதியாக தான் இருக்குது. சப்தமி திதியும் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது, சாமி கும்பிட்றது, திருமணம் செய்கிறது, சாமி சிலை நிறுவுறது, இடமாற்றம், உழவு, நகை அணியிறது, சண்டைக்கு போகிறது எல்லாமே நல்ல ஒரு சுப காரியங்கள் வெற்றி தரக்கூடிய காரியங்கள் செய்கிற திதி தான் சப்தமி. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு ஆரோக்கியம், ரிஷப ராசிக்கு ஜெயம், மிதுன ராசிக்கு இன்பம், கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு சாந்தம், கன்னி ராசிக்கு சந்தோஷம், துலாம் ராசிக்கு மேன்மை, விருச்சிக ராசிக்கு கீர்த்தி, தனுசு ராசிக்கு வரவு, மகர ராசிக்கு மகிழ்ச்சி, கும்ப ராசிக்கு அமைதி, மீன ராசிக்கு நன்மை. இது எப்படி ஒற்றை வார்த்தை ராசி பலன் போட்டாங்கன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்னைக்கு வந்து மேஷ ராசிக்கு ஒரு ஒற்றுமையும் சந்தோஷமும் நிம்மதியும் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எடுத்த முன்னாடி எடுத்த விவேகமான முடிவு காரணமாக இன்றைக்கி உங்களோட நாள் உங்களுக்கு வெற்றியாக அமைகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு உற்சாகமும் உறுதியும் நிறையவே இருக்குது. சுப காரியங்கள்லாம் செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பாங்க. எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் பெரிய பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களால் நல்ல ஒரு சந்தோஷம். உறவினர்களோட இன்றைக்கி வந்து திருமண நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நல்லாவே ஜாலியாக கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்குது. அவங்களோட ஆதரவு இருக்குது. உங்களோட செயல்திறனுக்கும் திறமைக்கும் பாராட்டும் பேரும் கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நல்ல ஒரு வாய்ப்புகளை இன்றைக்கி அமைச்சிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாசிட்டிவான மற்றும் வெளிப்படையான அணுகுமுறை தொணக்கூட இருக்கிற மாதிரி இருக்குது. அதன் மூலிமா தொணக்கூட நல்லுறவை பராமரிக்கவும் உதவும். புரிதலும் அதிகப்படுத்த உதவிய உதவியாக தான் இருக்குது. சுப நிகழ்ச்சிகளில் குடும்பத்தோடு கலந்துக்கிறனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் அதிகமாகவும் அந்யுன்யம் அதிகமாகவும் இனிமையான தருணங்கள் நிறையவும் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சேமிக்கிறதுக்கு பாதுகாப்பாக இன்றைக்கி பணத்தை சேமிக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு ப குறைபாடும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பாசிட்டிவ் எண்ணங்களும் நேர்மறையான கண்ணோட்டமும் இன்னைக்கு ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். சிறப்பான நாளாக தான் இன்றைக்கி மேஷ ராசிக்கு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி பசங்க சுப செய்திகளை கொண்டு வருவாங்க. கூட பிறந்தவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத நன்மைகள் நடக்கவும். ஆனாலும் இன்னைக்கு கொஞ்சம் வேகமும் சுறுசுறுப்பும் அதிகமாக இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் கொஞ்சம் யோசித்து பொறுமையாக நிதானமாக எடுக்கிறது அவசியமாக இருக்குது. வேலை விஷயமா பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். வெளிமாநிலத்தவர் நட்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுக்கும் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடிகிற நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. நீங்கள் இன்றைக்கி செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு பின்விளைவுகளை தரா மாதிரி தான் இருக்குது. அதோட பலனை இன்னைக்கு இல்லைனாலும் கூடிய விரைவில் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். வேலையிலையும் நல்ல ஒரு தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. இருந்தாலும் பொறுமையாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு சாதகமான பலனை தான் தரும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கு உண்டான முயற்சியை செய்யுங்க. அதுக்குண்டான பலனை நீங்கள் பின்னாடி பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏற்றமிக்க நாளாக தான் இருக்குது. சாதகமான உங்களோட பலன்கள் உண்டு. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடும்பத்தோடு இன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பசங்களோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உறவில் நல்லிணக்கத்தை அதிகப்படுத்துறதுக்கும் புரிதலும் அடி அதிகப்படுத்துறதுக்கும் துணையை முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. ஆனாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கும். அது உங்களோட சுறுசுறுப்பும் கொஞ்சம் அலைச்சல்னால தலைவலியும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது போதுமானது. எந்த ஒரு தட்டுப்பாடும் பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் உறவினர்கள் வ வருகை இருக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆனால் வீண் விரயங்களும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனைகள் கேட்டு தொழிலில் வளர்ச்சிக்கு பார்த்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்னைக்கு வந்து கையில் இருக்கிற பணம் செலவழியாமல் சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பொருளாதார நெ நெருக்கடிகளை சமை சமாளிக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசிய அவசரப்படாதீங்க. மனசுக்குள்ள பயமும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் உங்ககிட்ட இருக்குது. உங்களோட உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. யார்கிட்டேயும் கோவமோ எரிச்சலோ காட்டாமல் இருக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும். ஆனாலும் சில பின்னடைவுகளும் இருக்கத்தான் செய்யுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் திருப்தி இல்லாத ஒரு மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட குழப்பத்தை வேலையில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. பொறுமையாக உங்களோட வேலைகளை கவன சிதறல் இல்லாமல் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இன்றைக்கி ஈகோவாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவில் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு நெகட்டிவான எண்ணங்களையும் தவிர்த்துட்டு மனசு விட்டு இன்றைக்கி பேசுறது நல்லதாக இருக்கும். அமைதியும் பொறுமையும் இன்றைக்கி நிறைய விஷயங்களில் தேவைப்படுது. துணக்கூட கண்டிப்பாக அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனாலும் வந்து இன்றைக்கி அப்பாவோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது பொறுப் பொறுப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்குது. கவனமாக செலவுகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமான பிரச்சனைகள் இருக்குது. சாப்பாட்டை நேரத்துக்கு சாப்பிடணும். அதே மாதிரி அதிக நீர் பருகிறது ஆரோக்கியத்துக்கு நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பிரச்சனைகளும் சிக்கல்களும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. குடும்பத்தார்கிட்ட இன்றைக்கி தேவையில்லாத கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் மன நிம்மதி குறையிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பதட்டமான சூழ்நிலைகள் உங்களை சுற்றி இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயமும் தாமதம் ஏற்படுது. அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். மனசுக்கு அமைதியாக தனிமையில் பயணங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்கள அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் சாதகமான பலன் ஏற்படும்.
உறவினர்கள் கூடயும் நெருங்கிய நண்பர்கள் இல்லைன்னா கூட வேலை செய்கிறவங்களோடையும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. தொழில் விஷயமா புதிய ஒப்பந்தங்களை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது அவசியம். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கத்தான் செய்யும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து திருப்தியான மனநிலை கிடையாது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட செயல்திறனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கட்டுக்கடங்காமல் தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் மேலதிகாரிகள் கிட்ட அதிருப்தி இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் திட்டமிட்டு கரெக்டாக செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா வேலை இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மகிழ்ச்சியான நாள் கிடையாது. உங்ககிட்ட மந்தமான மனநிலை இருக்குது. மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா அமைதியாக இருக்கிறதுக்காவது முயற்சி செய்யுங்க. வீண் கோபத்தையும் எரிச்சலையும் துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. பயணம் இருக்குது. பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை செலவு செய்யும் போதும் பணத்தை கவனமாக கொண்டு போகும்போதும் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் அரிப்பு இல்லைன்னா உஷ்ணத்தினால எரிச்சல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து எந்த ஒரு செயலையும் துணிவோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுறுசுறுப்பு உங்ககிட்ட நிறையவே இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு நிறையவே இருக்குது. திருமண முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. ஒரு சிலருக்கு சேமிப்பு உயரக்கூடிய நாளாகவும் வருமானம் பெறுவதற்கான வாய்ப்புகள், அதாவது சொல்லணும்னா புதிய வேலை வாய்ப்புகளோ இல்லை ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ அமையிறதுக்கு நிறையவே இருக்குது. இன்றைக்கி புதிய வாகனம் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வர நாள். எந்த ஒரு திட்டமிட்ட முயற்சியும் நேர்மறையான எண்ணங்களும் உங்களோட உங்களோட வேலைகளுக்கு வெற்றியை தேடித்தர மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு சாதகமான முன்னேற்றம் பலன் உண்டு. சந்தோஷமாக குடும்பத்தோட இன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். உங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்திறனை உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை மூலியமாக நல்லா வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும். உங்களோட வேலைகளை சு சுறுசுறுப்பாக சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நல்ல ஒரு உறவில் நல்லிணக்கம் இருக்குது. குடும்பத்தில் நடக்கிற சுபகாரிய முயற்சியை பற்றி ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. இனிமையான தருணங்கள் இருக்குது. நாளை குடும்பத்தோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் கணிசமான பணம் இருக்குது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயரவும் வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து அதிக அளவில் சேமிச்சிங்கன்னா நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்கும். ஆற்றல் ஆரோக்கிய நிறையவே இருக்குது. செய்யக்கூடிய செயல்களில் சுறுசுறுப்பும் நல்ல ஒரு முன்னேற்றமும் தெரிகிற மாதிரி இருக்குது. இனிமையான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் நாள் வந்து பதட்டமும் பொறுப்பும் நிறையவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எடுக்கிற முயற்சிகளில் வெற்றி பெற்ற வெற்றி பெற எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. குடும்பத்தார் இல்லை குடும்பத்தில் பெரியவங்க இல்லைன்னா கூட பிறந்தவங்க கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. எந்த விஷயத்துலையும் நிதானமும் பொறுமையும் அவசியமும் தேவைப்படுது. இன்றைக்கி உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்காக கடின முயற்சி எடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட பதட்டம் இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் தர மாதிரி இருக்கும். பொறுப்புகள் இருக்குது, அதனால் செலவுகளும் இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மேலதிகாரிகள் கூட நல்லுறவு இல்லை. நேர்மையாக வேலை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்யணும். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை முன்ன முன்கூட்டியே ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பண்ணிங்கன்னா நல்லது. பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வீட்டில் இருக்கிற பிரச்சனையை வேலையில் காமிக்காமையும் வேலையில் இருக்கிற பிரச்சனையை வீட்டில் காமிக்காமையும் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி எரிச்சலையும் ஈகோவையும் காட்டுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அன்பாகவும் பாசமாகவும் பேசி பழகுங்க. இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துறது நல்லது. கடுமையான வார்த்தைகளை தவிர்த்திங்கன்னா உறவில் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. அமைதியான நாளை கொண்டு போகிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி அஜாக்கிரதை காரணமாக பயணம் பயணம் செய்யும் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை செலவு செய்யும் போதும் பணத்தை பயணங்கள்லையும் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். இல்லைன்னா தொலைச்சிட்டு தேடாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத கவலைகள் இருக்குது. தலைவலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் தெளிவான மனநிலையோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் நீங்கள் பொறுத்தளவுக்கு மந்தமாகவும் ஒரு எந்த ஒரு விஷயத்துலையும் சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி நடந்துக்கிற மாதிரி இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கல்வி விஷயமா வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். இருந்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய முயற்சிகளை செய்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்கள ஆதரவாக இருப்பாங்க. வருமானம் பெருகிறதுக்கு இன்றைக்கி நாளை கொஞ்சம் கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. நீங்கள் செய்கிற முயற்சிகளில் திட்டமிட்டும் விழிப்புணர்வோடும் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அதிர்ஷ்டத்தை நம்பி இன்றைக்கி நாளை கொண்டு போகாதீங்க. அது தப்பான வழிக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். உங்கள் கிட்ட இன்னைக்கு கவனக்குறைவு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமோட செஞ்சிங்கன்னா சிறப்பாக செய்ய வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இன்றைக்கி நாளை திட்டமிட்டு காலையிலேயே முடிவு பண்ணி வேலைகளை செ கரெக்டாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருப் இருக்கிற மாதிரி நீங்கள் உணர்ற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் இன்றைக்கி மனசு விட்டு பேசுனீங்கன்னா பல பிரச்சனைகளுக்கு முடிவு காண முடியும். அமைதியாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி துணைக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கையாளுறது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தொலைச்சிட்டோ இல்லைன்னா விரயம் பண்ணிட்டோ தவிக்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உஷ்ணத்தினாலேயும் சரி அதிகமாக தண்ணீர் பருகிறது நல்லது. கவனமாக இருக்க வேண்டியது ஆரோக்கியத்தில் அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் கடினமான முயற்சியும் கடின உழைப்பும் கண்டிப்பாக தேவைப்படுது. அப்போ தான் வெற்றி காண முடியும். குடும்பத்துலேயும் சாதகம் இல்லாத சூழ்நிலை உரு உருவாகிற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் இன்னைக்கு உதவியாக இருப்பாங்க. நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு மன நிம்மதியை தர மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறோம். கொஞ்சம் தெளிவான மனநிலையோடு கொண்டு போங்க. பண விஷயத்தில் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக ஈடுபாடும் ஏழைகளுக்கு செய்யும் உதவியும் இன்னைக்கு உங்களுக்கு ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் தெரியும். ஆனாலும் வீண் செலவுகளும் வீண் விரயங்களும் இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் வீண் செலவுகள் ஆகிற மாதிரி இருக்குது. கவனமாக இன்னைக்கு நாளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்னைக்கு அதிகமாகவும் சவால்கள் நிறைஞ்சதாகவும் தான் இருக்குது. வேலை விஷயமா பயணம் இருக்குது. அது மூலிமா சின்ன சின்ன அனுகூலமும் இருக்குது, தடைகளும் இருக்குது. பயணத்தை நம்பி உங்களோட வேலைகளை சரியாக செய்யாமல் ப தவற கவனக்குறைவு இல்லாமல் செய்கிறது அவசியமாக இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி சில விஷயங்களை எடுத்து சொல்கிறதும் இல்லைன்னா அவசரப்படாமல் இருக்கிறதும் நல்லது. இன்றைக்கி உறவுக்குள்ளே சில ஏமாற்றங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. மனசு வேதனைப்படாதீங்க. அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை அளிக்கிற மாதிரி தான் இருக்கும். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, விரயம் பண்ணாமல் இழப்பு ஏற்படாமல் இருக்கிற சேமிப்பை குறைக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருங்க. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு நாளை வந்து கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா பெரிய பாதிப்பு இல்லாமல் கொண்டு போக உதவியாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து சந்தோஷமும் சுப காரியங்களும் உங்களை வந்து ரெட்டிப்பான மகிழ்ச்சியோட நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உங்களோட வளர்ச்சிக்கான முயற்சிகள் நல்லாவே இருக்குது. இன்னைக்கு உங்களோட செயல்கள் விரைவாகவும் விவேகமாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய நாளாகவும், நீங்கள் செய்கிற செயல்களில் காரியங்களில் நல்ல ஒரு பின்விளைவுகளும் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் தான் இருக்குது. இன்னைக்கு குடும்பத்துக்கு தேவைக்கேற்ற மாதிரி வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகளோட அறிமுகம் ஏற்படும். வெளியூர் பயணம் செல்கிற வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியுது. மனசுக்கும் சந்தோஷம் தர மாதிரி நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடியவும் குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாகவும் தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சில சிறந்த வளர்ச்சி முயற்சி உங்களோட செ செயல்திறனை மேம்படுத்த உதவியாக இருக்கும். உங்களோட திறமைகள் அது மற்றும் உங்களோட திறனுக்கு நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செய்கிறனால நேரத்துக்கு முடிக்கக்கூடிய நாளாகவும் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொணக்கூட நல்ல ஒரு புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லிணக்கம் நல்ல நிறையவே இருக்குது. ரெண்டு பேரும் பொருத்தமான ஜோடியாக வலம் வர நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில், சுபகாரியங்களில், திருமணங்களில் ரெண்டு பேரும் ஜோடியாக கலந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனசு நிறைவான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு அதிகரிக்கிற வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. ஜாலியாக இந்த நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ம மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வேலைகளில் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு வேலையில் உற்சாகமாக செயல்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சாதகமான பலன்களை தராம தான் இருக்கும். சமநிலையோடு இருங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. உதாரணமாக சொல்லணும்னா ட்ரேடிங்கில் அதிகமாக லா லாபம் வருதுன்னு அதிகமாக முதலீடு செய்யாமல் சரியான முடிவு எடுத்தீங்கன்னா, திட்டமாக வேலைகளை செஞ்சீங்கன்னா வெற்றி காண முடியும். உங்ககிட்ட வந்து நல்ல ஒரு அமைதியும் திருப்தியும் இருக்குது. மனசை பொறுமையாக நாள் நாளை வந்து பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. வெளியூர் பயணங்களால் தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாகும். அது சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும், செலவையும் ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெரிய மனிதர்களோட சந்திப்பால் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தனித்திறமை மூலியமாக இன்றைக்கி சிறப்பாக செயலாற்றுவீங்க. உங்களோட முயற்சிக்கும் உங்களோட செயல்பாட்டுக்கும் நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். சிறந்த செயல்பாடு உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு முன்னேற்றமாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலைவாய்ப்பு அமைய வாய்ப்புகள் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி த துணக்கூட குடும்பத்து விசேஷங்களுக்கும் இல்லைனா வந்து வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தோட அதிகமான நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்கள் இருக்குது. மகிழ்ச்சியான நான் விஷயங்கள் நிறையவே இருக்குது. நாளை ஜாலியாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவா இருக்கும். சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா போதும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வலிமையோடு இருக்கிற மாதிரி இருக்குது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறனால முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேச்சு வாஸ் பேசும்போது வார்த்தைகளை கவனமாக இருக்கிறதும் கொடுக்கல் வாங்கல்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல உத் மேலதிகாரிகளோட ஆதரவு இருக்குது. இருந்தாலும் வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. ஏமாற்றங்களும் இருக்குது, நிறைவான விஷயங்களும் இருக்குது. எந்த விஷயத்தையும் யதார்த்தமாக எடுத்துக்க வேண்டியது அவசியம். கேஷுவலாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. சில சவால்களை சூழ்நிலை சவாலான சூழ்நிலைகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தைரியமாக ச கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். அடுத்தவங்களை யாரையும் எதிர்பார்க்காதீங்க. சுபகாரிய முயற்சிகளை தடைகளுக்கு அப்புறம் முன்னேற்றம் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு கிடையாது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வேலைகளை திறமையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. முடிவும் அவசரமான முடிவு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுன்னு நினைத்து இந்த வேலையை விடாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறை தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுக்காதீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் ஏற்படுற மாதிரி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு துணையோட துணைக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகளை கொஞ்சம் சிறப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வயிற்று வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா ஆரோக்கியத்துக்கு பலன் தரதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி குழப்பமும் பதட்டமும் வருத்தமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத மனசை போட்டு எதையும் குழப்பிக்காதீங்க. செய்கிற செயல்களில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வெளியூர் பயணங்களோ இல்லைனா வெளிநாட்டு பயணங்களையோ தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வருத்தப்படாதீங்க. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு அனுகூலமான பலனும் எதிர்பார்க்காம நாளை பொறுத்தளவுக்கு போகிற போக்கில் கொண்டு போகிறது நல்லது. உணர்ச்சி வசப்படாதீங்க. இன்றைக்கி வெற்றி பெறணும்னா முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட அமைதியும் பொறுமையும் அவசியமாக தேவை. எந்த ஒரு விஷயத்துலையும் கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா பணியில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். அதனால் மேலதிகாரிகளோட நல்ல மதிப்பை பெ பெற முடியும். தவறுகள் நடந்தால் பேர் கெட வாய்ப்பு இருக்குது. வேலைகளை வேலை இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. உறவில் மகிழ்ச்சி குறையும், நல்லிணக்கம் பாதிக்கப்படும், புரிதலும் இல்லாமல் போகிறதா மாதிரி இருக்குது. எந்த விஷயத்தையும் சகஜமாக லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா உறவில் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்க முடியும். அவசரப்படாதீங்க. எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பொறுமையும் அவசியம், நிதானமும் இன்றைக்கி குடும்பத்தில் அவசியமாக தேவை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பதட்டம் காரணமாகவும் உங்களோட அஜாக்கிரதை காரணமாகவும் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோள்கள் வலி, முதுகல்ல வலி வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அமைதியும் பொறுமையும் தேவை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். குறிப்பாக பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது all type of video select பண்ணுங்கள். இல்லைனா வெறும் இந்த ராசி பலன் மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரா மாதிரி இருக்குது. எடுக்கிற செயல்களை முன்கூட்டியே திட்டமிடுறது தான் இந்த ராசி ஜாதகம் எல்லாமே. வர மார்ச் மாதம் ஆரம்பித்தாச்சு. சனி பெயர்ச்சியோட பலன்கள் இப்போவே தெரியுது. சாதகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு பாதகமாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு மற்ற கிரகத்தினால இன்னும் ஒரு முன்னேற்றம் தெரியாத மாதிரி ஒரு பலன் இருக்குது. குறிப்பாக சொன்னோன்னா ரிஷபராசிக்கு, துலாம் ராசிக்கு, கும்பராசிக்கெல்லாம் நல்ல ஒரு பலன்கள் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதை நீங்களே உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவும் தேவை. நன்றி, வணக்கம்.